வணக்கம் நண்பர்களே. கதை, திரைக்கதை, வசனம், டைரக்ஷன், இசை அப்படின்னு சொல்லி ஒரு பஞ்சமுகமா பாக்யராஜ் அவர்கள் இயக்கிய ஒரு படம் தான் kavadi Sindhu. இந்த படத்துல பாக்யராஜ், அமலா இருவர் வந்து நடிச்சிருந்தாங்க. இந்த படத்தை பத்தின பல தகவல்களை வந்து சொல்லுங்க, இதுல நிறைய வந்து பாடல்கள் வந்து அருமையான பாடல்கள்லாம் இருக்கு, இந்த படத்தை பத்தின டீட்டெயில் எல்லாமே வந்து சொல்லுங்க அப்படின்னு சொல்லி கமெண்ட்ல நம்ம நண்பர்கள் எல்லாருமே வேண்டிக்கிட்டதன் விளைவா இந்த வீடியோ வந்து நம்ம உருவாக்கிட்டு இருக்கோம். இந்த kavadi Sindhu இந்த படத்தை பத்தி எனக்கு ஆரம்பத்திலே தெரியும். ஆனா இதை பத்தி பேசுறதுக்கான ஒரு வாய்ப்பு கிடைக்கல. இப்ப மக்கள் எல்லாம் கேட்டுக்கிட்டதுனால இப்ப நம்ம இந்த வீடியோவில் அதை பத்தி பேச போறோம். வாங்க நண்பர்களே, நம்ம வீடியோக்குள்ள போலாம்.
யாரோ சொன்னாங்க ஒரு
kavadi Sindhu ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறுல பாக்யராஜ், அமலா இருவரும் நடித்து வெளிவர இருந்த ஒரு திரைப்படம். இந்த படத்துல வந்து கதை, திரைக்கதை, வசனம், டைரக்ஷன், இசை அப்படின்னு சொல்லி பஞ்சமுகமா தன்னுடைய பன்முக திறமையை காட்டுறதுக்கு ஏதுவான ஒரு திரைப்படமா இந்த திரைப்படம் இருக்குன்னு சொல்லி பாக்யராஜ் எடுத்த படம் தான் kavadi Sindhu. இந்த படத்தை பார்த்தீங்கன்னா ரொம்பவே வந்து மக்கள் எதிர்பார்த்தாங்க. அதாவது எங்க சின்னராசா, இது நம்மாளு அப்படிங்கிற படவரிசையில அதுக்கு மேல ஒரு படி எல்லாருமே வந்து அதிகமாக எதிர்பார்த்த படம் இந்த படம் தான். ஏன்னா இதுல வந்து அமலா அவங்க நடிச்சிருந்தனால வழக்கத்தை விட அதிகமான கவர்ச்சிகள் இருக்கும் அப்படின்னு சொல்லி எல்லாராலையும் எதிர்பார்க்கப்பட்டது. ஆனா இந்த படத்தை பொறுத்தவரை வந்து பலாயிரம் அடிகள் எடுக்கப்பட்டு நிறுத்தப்பட்ட ஒரு திரைப்படம். இந்த திரைப்படத்துக்காக போடப்பட்ட பாடல்கள் பார்த்தீங்கன்னா ஒன்னு ரெண்டு இல்ல பத்து பாடல்கள் போட்டிருக்காங்க. இந்த படத்துக்கு மூன்று கவிஞர்கள் வந்து பாட்டு எழுதியிருக்காங்க. சரி, அது என்னென்ன பாடல்கள், என்ன நடந்துச்சு அப்படிங்கிற எல்லாத்தையுமே வந்து இப்ப நம்ம விளக்கமா இந்த பதிவுல பார்க்கலாம். இந்த படம் திரைக்கு வரவே இல்லை. ஆனா ஒரே ஒரு பாடல் மட்டும் நீங்க எல்லாமே வந்து வீடியோவா பார்த்திருப்பீங்க. படமே திரைக்கு வராம ஒரு பாடல் மட்டும் எப்படிடா வீடியோவா வந்துச்சு அப்படின்னு சொல்லி பல பேர் கேள்விகள் எழுப்பலாம். அது என்ன காரணம், அது எப்படி வந்துச்சு அப்படிங்கிறத ரெண்டாவது நான் சொல்றேன். ஃபர்ஸ்ட் நீங்க வந்து திரையில பார்த்து, அதாவது இப்போ யூடியூப்ல வந்து பார்த்து ரசிச்சுக்கிட்டு இருக்கிற அந்த பாடல், வாலியின் வரிகள்ல ஜெயச்சந்திரன் ஜானகி பாடின சாம கோழி கூவியாச்சு அப்படிங்கிற இந்த பாட்டை ஃபர்ஸ்ட் நீங்க பார்த்துட்டு வாங்க.
ஜாமக்கோழி கூவியாச்சு, ஊரு ஜனமும் தூங்கி.
சார் நண்பர்களே, இந்த ஒரு பாடலை மட்டும் நாங்கள் வீடியோவா பார்த்தாச்சு, மற்ற பாடல்கள்லாம் ஏன் நாங்கள் வீடியோவா பார்க்க முடியல அப்படின்ற ஒரு கேள்வி உங்களுக்குள்ள இருக்கும். அந்த கேள்வியோடவே இந்த வீடியோவோட நம்ம தொடர்ந்து போவோம். அது எல்லாத்துக்குமே வந்து அடுத்தடுத்து நான் பதில் சொல்றேன். அடுத்த பாடலா இந்த படத்துக்காக உருவாக்கப்பட்ட ஒரு பாடலை தன்னுடைய படமான பவுனு பவுனுதான் அப்படிங்கிற ஒரு படத்துக்காக பாக்யராஜ் அவர்கள் வந்து பயன்படுத்திக்கிட்டாரு. வாலியின் வரிகள்ல எஸ்பிபி ஜானகி இருவரும் இணைந்து பாடின யாரோ சொன்னாங்க என்னன்னு அப்படிங்கிற இந்த பாடலை தான் அவர் பவுனு பவுனுதான் அப்படிங்கிற அந்த படத்துல வந்து பயன்படுத்திக்கிட்டாரு.
ஊரே சொன்னாங்க
என்னன்னு.
பவுனு பவுனு தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒண்ணுல ஏக்நாத் தயாரிப்புல பாக்கியராஜ் இசையமைத்து நடித்த திரைப்படம். அதனாலதான் வந்து ஈஸியா வந்து அந்த பாடலை வந்து இந்த படத்துல வந்து பயன்படுத்திக்கிட்டாரு. மூன்றாவதா வாலியின் வரிகள்ல ஜெயச்சந்திரன் சித்ரா இணைந்து பாடின வெத்தலைக்காடு வெறிச்சோடி போச்சு அப்படிங்கிற இந்த பாடல்.
வெத்தலக்காடு வெறிச்சோடி போச்சு.
நான்காவதா வாலியின் வரிகள்ல எஸ்பிபி சித்ரா பாடின என்ன குற ராசாவே அப்படிங்கிற இந்த பாடல்.
என்ன குற ராசாவே என்ன.
இந்த நான்கு பாடல்களுமே வந்து பிரபலமா மக்களால் ஜனரஞ்சகமா ரசிக்கப்பட்ட பாடல். ஆனால் இதை வந்து வீடியோ வடிவில் பார்க்கறதுக்கு கொடுத்து வைக்கல. ஆனால் வேற வேற படங்கள்ல வந்து கேட்டு ரசிக்கத்தான் முடிஞ்சுச்சு. இப்போ வரைக்கும் நம்ம நாலு பாடல்கள் பார்த்துருக்கோம். அதுக்கு அடுத்ததா வந்து மூன்று பாடல்கள் இருக்கு. அந்த மூன்று பாடல்கள் தான் மிக முக்கியத்துவம் வாய்ந்த பாடல்கள். அந்த மூன்று பாடல்களை வேறு ஒரு படத்துக்காக பாக்யராஜ் அவர்கள் வந்து கொடுத்திருக்காரு. அதுல முதல் பாடல் வாலியின் வரிகள்ல ஜானகி பாடின எட்டு முழம் வேட்டி கட்டி அப்படிங்கிற இந்த பாடல்.
ஒரு எட்டு முழ வேட்டி கட்டி அடி என் புருஷன்
எஸ்பிபி பாடின என்னவோ கேட்கும் வயசு அப்படிங்கிற இந்த ஒரு பாடல்.
என்னவோ கேட்கும் வயசிது.
மூன்றாவதா சாமக்கோழி கூவியாச்சு அப்படிங்கிற இந்த பாட்டு. இந்த பாட்டை தான் நீங்க வந்து வீடியோ வடிவில் பார்த்திருப்பீங்க. இந்த மூன்று பாடல்களை பட்டணம் தான் போகலாமடி அப்படிங்கிற திரைப்படத்துக்காக பாக்யராஜ் அவர்கள் கொடுத்திருக்காரு. இந்த படத்துல தான் சாமக்கோழி கூவியாச்சு அப்படிங்கிற இந்த பாடலை நீங்க பார்த்திருப்பீங்க.
கோழி கூவியாச்சு ஊரு ஜனமும் தூங்கி.
இதுல என்ன நடக்கும் அப்படின்னா, சென்னையில இருக்கிற உதயம் தியேட்டர்ல நாயகிகள் இருவரும் படம் பார்க்க போவாங்க. அப்படி போன இடத்துல அந்த திரைப்படத்துல ஒரு பாடல் வரும். அந்த பாடலை முழுமையா அப்படியே பயன்படுத்திக்கிட்டாங்க. அந்த பாடல் தான் kavadi Sindhu அப்படிங்கிற படத்துக்காக எடுக்கப்பட்ட பாடல். இந்த பாட்டுல பாக்யராஜ் அமலாவை வந்து பாடுற மாதிரியே இருக்கும். ஃபுல்லாவே வந்து இந்த படத்துல இருந்து சேர்த்து வச்சிருப்பாங்க. இதைத்தான் நீங்க பார்த்துட்டு காவடி சிந்துல இருந்து வெளியேறின பாடல் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கீங்க. உண்மை அதுதான். ஆனா அதை பயன்படுத்தப்பட்ட திரைப்படம் அப்படின்னு பாத்தீங்கன்னா பட்டணம் தான் போகலாமடி அப்படிங்கிற திரைப்படம் தான். அதுக்கான ரெஃபரன்ஸா அதன் படத்தினுடைய டைட்டிலே வந்து அதை போட்டிருப்பாங்க. அதை தான் இப்போ நீங்க பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. இந்த டைட்டில்லையே அவர் கொடுத்த அந்த மூன்று பாடல்களுடைய பெயர்களுமே இருக்கும். இதை நீங்க பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். சார் நண்பர்களே, இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஒரு நாலு பாடல் பார்த்துருக்கோம். இப்போ ஒரு மூணு பாடல் பார்த்துருக்கோம். அடுத்ததா எட்டாவது பாடல் வாலியின் வரிகள்ல எஸ்பிபி பாடின தொந்தி கணபதி அப்படிங்கிற இந்த பாடல்.
தொந்தி கணபதிக்கு வந்தனா அவ தம்
ஒன்பதாவது பாடலா முத்துலிங்கம் வரிகள்ல எஸ்பிபி ஜானகி பாடின ஏன் ஜோடி கிளி அப்படிங்கிற இந்த பாடல்.
ஜோடி கிளி போகுதம்மா தனியே.
பத்தாவதா வாலியின் வரிகள்ல எஸ்பிபி ஜானகி பாடின ஒரு பூ பூத்தாட அப்படிங்கிற இந்த பாடல்.
ஒரு பூ பூத்தாட பூங்காத்தாட ஏன் கூத்தாட.
பதினொன்னாவதா சின்ன கோனார் வரிகள்ல எஸ்பிபி ஜானகி பாடின விளக்கு ஏத்தட்டுமா அப்படிங்கிற இந்த பாடல்.
விளக்கு ஏத்தட்டும் பகல் வெளிச்சம் இறங்க
பனிரெண்டாவதா மாமா அடிக்கடி அப்படிங்கிற இந்த பாடலை கேளுங்க.
மாமோ அடிக்கடி எனக்கொரு.
kavadi Sindhu படத்துல வந்து மொத்தம் பத்து பாடல்கள் அப்படின்னு நம்ம சொல்லியிருந்தோம். இடையில வந்து ஒரு பாடல் இருக்கு. அதனுடைய ஆல்பத்துல வந்து, அதாவது kavadi Sindhu அப்படிங்கிற ஆல்பத்துல பத்து பாடல்கள்ல இந்த பாடல் இல்லை. ஆனா பட்டணம் தான் போகலாமடி அப்படிங்கிற அந்த படத்துல போடப்பட்ட டைட்டில்ல என்னவோ கேட்கும் வயசு அப்படிங்கிற இந்த பாடல் இடம்பெற்றிருக்கு. ஆனா இது வந்து பாக்யராஜ் வந்து kavadi Sindhu அப்படிங்கிற படத்துல இருந்து கொடுத்த பாடல் அப்படின்னு சொல்லி டைட்டிலே போட்டிருந்தாங்க. ஆனா kavadi Sindhu ஆல்பத்துல வந்து இந்த பாடல் இல்லை.
ஒருவேளை அவர் எக்ஸ்ட்ரா வச்சிருந்த பாடலை வந்து இந்த படத்துக்காக கொடுத்துருக்காரா அப்படிங்கிறது தெரியல. உங்களுக்கு அதை பத்தின தகவல் தெரிஞ்சா கண்டிப்பா கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. மற்ற நண்பர்களும் பார்த்து தெரிஞ்சுக்கிட்டோம். சார் நண்பர்களே, kavadi Sindhu அப்படிங்கிற படத்தை பத்தி சொல்லுங்க அப்படின்னு சொல்லி எல்லாரும் கேட்டிருந்தீங்க. அந்த படத்தினுடைய சுவாரஸ்யமான தகவல்கள் அனைத்தும் இதுதான். ஏன்னா இந்த படத்துக்காக வந்து மூணு பாடல்கள் கொடுத்திருக்காரு. அவர் ஒரு பாடலை பயன்படுத்தியிருக்காரு. மிச்ச மூணு பாடல்கள் வந்து பெரிய அளவுல வந்து ஹிட்டான பாடல்கள். மற்ற பாடல்கள்ல வந்து ஓரளவுக்கு கேட்கப்பட்ட பாடல்கள். சார் நண்பர்களே, இந்த படத்தை பற்றியும் இந்த படம் பற்றிய பாடல்கள் பற்றியும் உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத வந்து மறந்துடாம கமெண்ட்ல சொல்லுங்க. நம்ம வீடியோவில் இந்த மாதிரி ரொம்பவும் ரேரா பலரும் அறியப்படாத பாடகர்கள், பாடகிகள், பாடல்கள், திரைப்படங்கள் பற்றி பல சுவாரஸ்யமான தகவல்களை அடுத்தடுத்து நம்ம சொல்ல போறோம். தொடர்ந்து இணைந்திருங்க நம்ம சேனலோட. நீங்க இன்னும் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறந்துடாம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இசையோடு இணைந்திருப்போம். வாழ்க வளமுடன்.